Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தமிழக அரசின் லிட்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டை ஒரு இருபத்தெட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேக்கண்ட்டுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி விரிவாக வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் கீழே தெரிகிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து the Hindu English daily news பேப்பரில் வந்து இன்றைக்கி, அதாவது இருபத்தைந்து ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டையும் இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றியெல்லாம் இப்போ பார்க்கலாம். நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா office assistant. Scale of pay பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. அது கூடவும் கூடலாம் குறையவும் குறையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசை வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு வந்து முப்பது வயதும், பிசி எம்பிசி டிசி இவங்க எல்லாருக்கும் வந்து முப்பத்தி ரெண்டு வயதும், எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து முப்பத்தைந்து வயது வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி வந்து அதாவது பத்தாம் வகுப்பு வந்து தேர்வுக்கு அப்பியர் ஆகியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்வி தகுதி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே வந்து வேலிட் டூ வீலர் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் பிளேசஸ்ன்னு சொல்லிட்டு சென்னை அண்ட் மதுரை சொல்லியிருக்காங்க. அதாவது செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் வந்து சென்னையிலோ இல்லை மதுரையிலோ வந்து பணியமர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காஸ்ட்டுக்கு வந்து எத்தனை வேகன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த மொத்த இருபத்தெட்டு வேகன்சிஸ்லன்ற டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட், அதாவது மாதிரி விண்ணப்ப படிவம் அதை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வந்து டிடிபி சென்டரில் கொடுத்தோ இல்லை நீங்களே டைப் பண்ணியோ உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி உங்களோட அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நோட்டிஃபிகேஷனோட பேஜோட ஃபார்மேட் லிங்க்கை வந்து நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனில் வந்து மொத்தம் வந்து பன்னெண்டு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட நேம், அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் இல்லைனா husband name, date of birth, education qualification, marks obtained in S S L C, அந்த மாதிரி மொத்தம் வந்து பன்னெண்டு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. கூடவே வந்து உங்களோட ஃபோட்டோ வந்து அஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அட்டஸ்டட் பை the gazetted ஆஃபீஸர்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துங்க.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன்ஸ் ஃபார் செலெக்ஷன் சொல்லிட்டு ஒரு ஏழு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர் வந்து must have appeared S S L C examination, அதாவது பத்தாம் வகுப்பு தேர்வு வந்து அவங்க கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே வந்து பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட்டை வந்து என்க்ளோஸ் பண்ணணும். அதுவும் வந்து duly attested by the gazetted officer, அதாவது கெஸ்டட் ஆஃபீஸர் சைனோட உங்களோட பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் ப்ரூஃபாக வந்து எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனா ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், இது வந்து ஏஜ் ப்ரூஃபாக வந்து நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு, அதாவது ரெலவெண்ட் அத்தாரிட்டி, அதாவது ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் இஷ்யூ பண்ண கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை மட்டுமே வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்புறம் டெஸ்டிடியூட் விடோ இவங்கெல்லாம் வந்து அந்த ப்ரியாரிட்டி கிளைம் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட்டை வந்து காம்பிடென்ட் அத்தாரிட்டி கிட்டேருந்து வாங்கிட்டு அதை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிரிமினல் கேஸ் ஏதாவது பெண்டிங் இருந்தாலோ, ஏதாவது குற்ற வழக்கில் தண்டனை பெற்றிருந்தாலோ, இல்லை அரசியல் கிளர்ச்சியில் ஏதாவது ஈடுபட்டிருந்தாலோ அவங்கெல்லாம் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணது தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்குள்ளே வந்து the Advocate General of TamilNadu High Court Chennai one nought four என்ற அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது போஸ்டல் டிலே ஆகியிருந்தால் அதுக்கு வந்து அவங்க வந்து எந்த வகையிலும் பொறுப்பேற்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் வந்து அப்ளிகேஷன் ஸ்க்ரூட்னி ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யார் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் அவங்களுக்கு வந்து தபால் மூலம் வந்து இன்டிமேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்களா, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நம்ம தமிழில் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.